ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பிடிச்ச vlog-ஆக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது.
எனக்கு ஹசனுக்கும் சரி இந்த பேபிக்கும் சரி மயக்கமும் இல்லை, வாந்தியும் இல்லை. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா டயர்னஸும் தூக்கமும் வந்து நல்லாவே வரும். ஸோ என்னால் வந்து தூக்கத்தை ஸ்கிப் பண்ணவே முடியாது ஹசன் இருக்கிறப்போ, வயிற்றில் இருக்கிறப்போ. பட் இந்த பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து ஹசன் வந்து ஸ்கூல் போகிறதுனால. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதான் சொல்லணும்.
நம்மளால் ஒரு சில கிரேவிங்ஸை வந்து மாற்றவே முடியாது இல்லையா? அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெக்னென்சி கிரேவிங்ஸ் வந்து என்னால் அடக்கவே முடிய மாட்டேதுங்க. கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து செஞ்சு சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ டிலே பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்புக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு உருண்டை குழம்பு வந்து எப்படி செய்யணும் அப்படின்ட்டு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு வந்து துவரம் பருப்பு, முக்கால் கிளாஸ் அளவு வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பை வந்து ஒரு முக்கால் மணி நேரம் மாதிரி வந்து ஊற வச்சுக்கிறேன். ஸோ அது ஊறுற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரைஸ் வச்சுட்டு குழம்பும் வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ மண் பாத்திரத்தில் வச்சா தான் இப்போல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு பிடிக்குது. மேக்ஸிமம் வந்து மண் பாத்திரத்தில் தான் வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு தாளிக்க வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி வந்து ஆயில் ஆட் பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கறி வடகம், அதாவது தாளிப்பு வடகம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா போட்டு வந்து வதக்கி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பழமான தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சீக்கிரம் வதங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து வந்து வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மசிகிற அளவு இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
எந்த அளவு தக்காளியும் வெங்காயமும் வந்து வதங்குதோ அந்த அளவு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம் சிம்மில் வச்சு. ஸோ இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு காமோடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் வந்து தேங்காய் பேஸ்ட்டு தனியாகவும் அப்புறம் வந்து புளிக்கரைச்சலை தனியாகவும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து மல்லித்தழையை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மாதிரி வந்து சிம்மில் வச்சு இதை வந்து கொதி விட்டுக்கலாம், அந்த மல்லியோட வாசனை போகிற அளவு. ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு உருண்டைக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா இந்தளவு நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ண வேண்டிய பொருள்லாம் வந்து ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக அந்த மாதிரி வந்து கட் பண்ணி ஒன்று ரெண்டாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கருவேப்பிலை வந்து ஒரு புடி அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா நல்ல வாசமாக இருக்கும் கருவேப்பிலை நிறைய ஆட் பண்ணிங்க அப்படின்னா. கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஜீர அதாவது பெருஞ்சீரகம் இருக்கு இல்லையா சோம்பு, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணிவிட்டு மல்லி இலை வந்து ஒரு பிடி அளவு வந்து ஆட் பண்ணி எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மிக்ஸ் பண்ண எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பாதி பாதியாக ரெண்டு ஷிஃப்ட்டாக வந்து நான் மிக்சியில் போட்டு இந்த பதத்துக்கு, அதாவது ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் நர நரங்கிற பதத்துக்கே வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இது தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உருண்டை வந்து ரொம்ப கொல கொலண்டு நல்ல ஜவ்வு மாதிரி போயிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வெவிச்சு எடுத்துக்க போகிறோம். நான் முன்னாடிலாம் எப்படி செய்வேன் அப்படின்னா குழம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு உருண்டை பிடிச்சி போட்டுருவேன். அது ஓரளவு வந்து நல்லா பாயில் ஆகி மேலே வரும், அதுக்கப்புறம் வந்து திருப்பி போடுவேன். இப்போது அந்த மாதிரி ரிஸ்க்லாம் வந்து எடுக்கிறது இல்லை. ஸோ இப்போ வந்து வெவிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரமாக ஆகிடுது குழம்பு. அதனால்
A few moments later.
பருப்பு உருண்டையை வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், நல்லா வந்து உருண்டை வெந்து வந்திருக்கு. ஸோ இது அரைவாசி வெந்தாலே போதும், ஏன்னா குழம்புல போட்டு வேற வந்து நம்ம கொதி விடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருண்டை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் குழம்பு வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து கொதி வந்திருந்தது. ஸோ அதில் வந்து இந்த வேக வச்ச உருண்டை எல்லாத்தையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு உருண்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆகிடும். கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் வந்து தூவி எடுத்துக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த உருண்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து உருண்டைக்கு பிடிக்காமல் கொஞ்சமாக வந்து வடைக்காக எடுத்து வச்சுருந்தேன், கடல வடைக்காக. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த மீதி இருக்கிற மிக்சிங்கில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வடைக்கு தட்டுற மாதிரி வந்து தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வடை வந்து ரெடி ஆகிடும். கடல வடை வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு சூடாக சாப்பிட்றப்போ அப்பா வேறு லெவலாக இருந்துச்சு அன்றைக்கி.
நம்ம லேடிஸ் எல்லாரும் எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை அப்படின்னு தான் வந்து ஏதாச்சும் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம இதெல்லாம் தாண்டி ஏதாச்சும் வந்து செய்யணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா எதுவுமே முடிய மாட்டேங்குதுங்க. ஏன் நம்மளே பார்த்திங்கன்னா பல லேடிஸ் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி யாரையாச்சும் ஒருத்தங்களை தான் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குது. மேரேஜுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அப்பா அம்மா, மேரேஜுக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு. ஸோ நம்ம ஹஸ்பண்ட்க்கோ இல்லை அம்மா அப்பாவுக்கோ ஏதாச்சும் நம்ம வந்து வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சா கூட அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க காசில் தான் வந்து வாங்கி தர வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த நிலமையெல்லாம் வந்து மாற்றணும், நம்ம ஏதாச்சும் வந்து சாதிக்கணும், ஏதாச்சும் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து பார்த்திங்கன்னா செய்யணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் நம்மளுடைய பல சூழ்நிலையால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடிய மாட்டேங்குது. அதுலேயும் இந்த ப்ரெக்னென்சி டைமில் வேறு பார்த்திங்கன்னா எங்கேயுமே போகவும் முடிய மாட்டேங்குது. ஸோ ஏன் என்கிட்டயே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, ஏதாச்சும் வந்து ஐடியா இருந்தால் சொல்லுங்கக்கா, நான் சம்பாதிக்கணும், நான் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன், ஆனால் மேலே படிக்கிறதுக்கு என்னால் வந்து முடியலை. ஸோ இருந்தாலும் என் ஹஸ்பண்ட்க்கும் சரி எங்கள் அம்மா அப்பாவுக்கும் ஏதாச்சும் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்களேன்க்கான்ட்டு வந்து நம்ம சப்ஸ்கிரைப்லேயே நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நானுமே ரொம்பவே யோசிச்சிருக்கேங்க. ஸோ வீட்டில் இருந்தே படிச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தே வந்து சம்பாரிச்சா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் தேடிட்டு இருந்தப்போ தான் இன்டர்வலோட லேர்னிங்கை பற்றி வந்து தெரிய வந்துச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து முடித்தவங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இசிபிசி மானிஸ்டரி டிப்ளமா கோர்ஸ் தான் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டா போதுங்க, நம்ம வீட்டில் இருந்தே நல்ல ஒரு இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். நான் இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளாஸுக்கு ரொம்ப டைம் ஆச்சு, நான் போக போகிறேன். ஸோ போகிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அழைச்சிட்டு போய் எப்படி நான் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். வாங்க போகலாம்.
Believe that teachers should act as a facilitator and supporters for the students' play. நாம.
இதுதான் நான் சொன்ன டுவெல்த்து குவாலிஃபைடு ஆனவங்களுக்கான நான் அட்டன் பண்ணுற இன்டர்வலோட இசிபிசி மானிஸ்டரி டிப்ளமா கோர்ஸ். வீட்டில் இருந்தே நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக இந்த கோர்ஸை வந்து அட்டன் பண்ணலாம். நாம் எவ்வளவோ நேரம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து வேஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்காக ஒன் ஹவர் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல டீச்சராகவும் ஒரு நல்ல இன்கமும் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்க முடியும். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் இயர் தாங்க வருது. அதில் எயிட் மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸும் ஃபோர் மந்த்ஸ் வந்து ப்ரொஃபஷ்னல் ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இன்டர்ன்ஷிப்போட கூடிய ஒரு ட்ரைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த இன்டர்ன்ஷிப் பீரியட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சின்ன பேமெண்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. இதில் எஜுகேஷ்னல் சைக்காலஜி அவங்க இன்க்ளூட் பண்ணி இருக்கிறதுனால குழந்தைங்களை வந்து எப்படி படிக்க வைக்கணும், அவங்க அட்டென்ஷனை வந்து எப்படி நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால ஒரு நல்ல டீச்சராகவும் மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பேரண்ட்ஸாகவும் வந்து நம்மளால் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணால் இன்டர்வெல்லையே ஆன்லைனில் டீச்சராக ஒர்க் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்டும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இனி இன்டர்வெல்ல இல்லை வேறு ஏதாவது வந்து இன்ஸ்டியூட்லேயோ இல்லை இசிசி கண்ட்ரிலேயோ போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் அப்புறம் இன்டர்நேஷ்னல் வேலிடான யூகே சர்டிஃபிகேட் அப்புறம் சீட் சர்டிஃபிகேட்டும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து பேட்ச் வைஸாக தான் வரும் இந்த கிளாஸஸ் எல்லாமே. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஜாப் இருக்குன்னு சொல்லும்போது அதில் ஒரு அசூரன்ஸ் இருக்குமா அப்படின்னு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். இப்போ நம்ம படித்து அதுலேயே வந்து ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அஷூரன்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்கமும் வந்து நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ உங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும். கவலையே வேண்டாங்க, நான் இதில் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து இருப்பாங்க. நமக்கு வந்து என்ன டவுட்ஸ் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஈஸியாகவே நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்னது தவிர இன்னும் வந்து உங்களுக்கு இசிபிசியோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையும் வந்து பின் பண்ணியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னமோ இதை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, அதான் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ உருண்டை குழம்புனாலே எனக்கு நார்மலாக ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ என்ன மாதிரியே வந்து எத்தனை பேருக்கு உருண்டை குழம்புலாம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஹலோ, நான் வாட்ச் பார்த்துருக்கேன். நான் ப்ளூடூத் கனெக்ட் ஆயிடுச்சு.
ப்ளூடூத் கனெக்ட் சைனீஸ் பையன் மாதிரியே பேசுகிறான் பாருங்க. ஹசன் ஹசன் வந்து புதுசாக ஸ்மார்ட் வாட்ச் வாங்கியிருக்காரு. இது வாங்கினதுலேருந்து அலப்பறை இருக்குது பாருங்க, தாங்க முடியல. எங்களுக்கு கூட ஷேர் பண்ண மாட்டாராம். ஒரு ஆள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் யார் சாப்பிட்டானா யார் இது பண்ணா என்ன.
உங்களெல்லாம் பார்த்துக்கணுன்னா நான் ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும்ல.
ஆ எங்க ஒன்று அடிச்சுக்கோங்க.
பார்த்தீங்களா?
உங்கள்கிட்டலாம் முதல்ல பேச்சு கொடுத்து சமாளிக்கணும்னா
நிறைய பார்த்தீங்களா எத்தனை இருக்கு?
ஆ அதனால அதுவும் நான் சமைச்ச சாப்பாடையே சாப்பிட்டுட்டு என்னையே பேசுவீங்களா நீங்கள்?
என் மம்மி நல்லா சாப்பிட்டு சமைக்கிறதுக்கு வேணா ஆள் வச்சுட்டு அப்புறம் வேணா பேசுகிறேன்.
அப்புறம் பேசுகிறீங்க.
ஆமாம்.
ம் எப்படி இருக்கு சாப்பாடு? சாப்பிட்றப்ப சொல்லணும், விதவிதமாக சமைச்சு கொடுத்துருக்க கைக்கு எப்படி போடணும், வளையல் வளையலா சாப் ஆமாம், சாப்பாடு எப்படி இருக்கானாலும் சொல்லணும் அட்லீஸ்ட்டு வளையல் படாட்டியும்.
ஓ, ம் ம் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. நூறு நூறு
ம் ஆக்சுவலி உங்களுக்காக இன்றைக்கி நான் உருண்டை குழம்பு வைக்கல, எனக்கும் நான் உருண்டை குழம்பு வச்சேன்.
அதான் தெரியுமே.
Much, much, much later.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ பார்ன் பேபிக்காக வாங்கி வச்சு சில பொருட்கள். ஸோ delivery டைம் நெருங்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து ரெடி ஆகிருக்க சொல்லிட்டாங்க. எந்த டைம் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ பிஃபோராகவே ரெடி ஆகிக்கோங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ பேக் பண்ணுறதுக்கு முந்தையே உங்களுக்கும் யூஸ் ஆகும் இல்லையா, நான் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கினேன், எதெல்லாம் வந்து நான் ஹாஸ்பிட்டல் பேக்கில் வந்து பேபிக்காக கொண்டு போக போகிறேன், எனக்காக என்னென்னலாம் வந்து நான் கொண்டுட்டு போக போகிறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேபிக்கானது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னால் ஒன்று வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நான் ஒரே நேரத்தில் வந்து வாங்கின திங்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா எங்கே போகிறேனோ அப்பப்போ வந்து எது எது நல்லாயிருக்கோ அந்தந்த திங்ஸ் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அதாவது முக்கியமாக பேபிக்கு பேபி பிறக்கிறப்போ தேவைப்படும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா, அந்த மாதிரி திங்ஸ் மட்டும் பிஃபோராக வந்து வாங்கி வைக்க வேணான்னு சொல்லுவாங்க. பட் நான் பிஃபோராக வாங்கி வைக்கலை அப்படின்னா நான் லாஸ்ட் டைமில் வந்து எல்லாத்தையும் ஹரிபரி ஹரிபரின்ட்டு ஏதோ கடந்ததை வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருப்பேன். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று வந்து நான் தனித்தனியாக வந்து வாங்கி வச்ச திங்ஸஸ் தான் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட மொத்தமாக நான் வந்து காட்ட போகிறேன். ஏன்னா வந்து அந்த டைமிங்கில் delivery டைமிங்கில் என் ஹஸ்பண்டும் வந்து பிஸியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா delivery பெயினில் கிடப்பேன். ஸோ வாங்கி இதெல்லாம் வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த லாஸ்ட் டைமில் ஆள் இருக்காது, அது வந்து டென்ஷனும் கூட அப்படிங்கிறதுனால நான் வந்து பிஃபோராகவே வாங்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம பேக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னால் நான் வந்து என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன் பேபிக்காக அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் எனக்காக நான் என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போக போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். Hospital Bag வந்து ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டாக எடுத்து வைக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைல்ஸு ஏ டு இசட் நம்மளுடைய ப்ரெக்னென்சியில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன நான் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே. ஏன்னா இது இருக்கிறப்போ நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு, இருந்தாலுமே எமர்ஜென்சிக்கு இது எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் வந்து பேபிக்கு வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்த உடனே வந்து அவங்க கையில் கொடுக்கறதுக்காக வந்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு வந்து சூட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் ட்ரெஸ் வச்சுக்கணும். நான் ஒரு ஷூட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு head cap, hand gloves and வந்து சாக்ஸ் இருக்குது இதில். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நியூ பார்ன் பேபி டயப்பர் வச்சுருக்கேன். சில சாஃப்டான ஒரு டவல் வச்சுருக்கேன் பேபிக்காக. ஸோ இது எல்லாமே அப்படியே நம்ம எடுத்து கொடுத்தா போதும். அவங்க இல்லாமல் வந்து பேபிக்கு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷூட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே ரொம்பவே வந்து மெயினாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கேப்பு, ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் அண்ட் வந்து ஒரு சாக்ஸு. அடுத்து பேபிக்கு வேண்டிய எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் இது எல்லாமே வந்து ஓப்பன் டைப்பில் வந்து டிஷர்ட்ஸு.
ஸோ இது மாதிரி இப்போ வியர் பண்ணுறப்போ பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Extra hand cap, hand gloves, socks இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது தான். அண்ட் வந்து extra new born baby diaper வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பேபி பெட்டு, பாப்பாவை வந்து ரேப் பண்ணி கேரி பண்ணுறதுக்கு ஒரு ரேப்பரு அண்ட் வந்து யூரின் ஷீட்டு ஒன்று. ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் வந்து நீங்கள் ஊரில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொசுவலை பெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கண்டிப்பாக தேவைப்படும். அதையும் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே இருக்கிறதுனால இங்கே கொசுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் நான் வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். அடுத்து நியூ பார்ன் பேபியோட வைப்ஸு அண்ட் வந்து க்ரீம் வந்து தேவைப்படுமா என்னன்னு தெரியல, நான் எதுக்கும் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு போகும்போது வந்து போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஹெட் கேப்பு ரெண்டு மூணு துப்பட்டா, அதுலேயும் வந்து காட்டன் துப்பட்டாவாக எடுத்து வச்சுருக்கேன், கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இன்னர்ஸும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தனியாக ஒரு பேக்கிங்காகவே இது வந்து பார்த்திங்கன்னா போட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் வந்து பேட்ஸும் வந்து எடுத்து வச்சுக்குவேன். ஸோ நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க, நான் காட்டல வீடியோவில். வந்து ஒரு எக்ஸ்ட்ரா காட்டன் டவல், ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேண்டிய sunscreen, moisturiser, lip balm and வந்து பார்த்திங்கன்னா சீப்புலாம் கூட எடுத்து இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இது நீடடாக இருந்தால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேண்டிய எல்லா திங்ஸஸும் வந்து நீங்கள் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வந்து சில முக்கியமான பொதுவான விஷயங்கள்லாம் வந்து இதுக்கு எடுத்து வைக்க வேண்டியது, அதை நான் ஷேர் பண்ணுறேன். சார்ஜர் அண்டு ஹெட்ஃபோன். ஹெட்ஃபோன் வந்து நீட்டடாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சார்ஜர் ரொம்ப முக்கியம். இதோட சேர்த்து வந்து ஃபோன் நம்ம எப்படியா இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவோம். அண்டு இது கூடவே வந்து பர்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் லாஸ்ட் மினிட்ல வந்து பர்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா என்னுடைய ஐடி கார்டெலாம் அதில் இருக்கிறதுனால அது முக்கியமாக வந்து அந்த பர்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு, பேஸ்ட்டு அண்டு ப்ரஷ்ஷு இது மெயினாக வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சோப்பு வந்து நான் புதுசாகவே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் சோப்பு ப்ளஸ் பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாமே கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நான் வந்து அது எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது அப்படிங்கிறதுனால எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு லாண்ட்ரி பேக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம போட்டு கலட்டுற ட்ரெஸ்ஸஸ் வந்து போடுறதுக்கு, இல்லை அதர்வைஸ் வந்து வேறு எதுக்காச்சும் வந்து யூஸ் ஆகலாம். அதனால் வந்து ரெண்டு லாண்ட்ரி பேக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி பேக்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா என்னோட கூட வரவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும் இல்லையா, அதனால் என் ஹஸ்பண்ட்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷர்ட் அண்ட் ஒரு ட்ராக் பேண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஹசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு செட்டு மாதிரி வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஹரிபரியில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்கு டைம் இருக்காது. அதனால் இது மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா அதுவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து வாங்கின திங்ஸ் இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து சில திங்ஸஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபி பெட்ஷீட்டு இது வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பில்லோவும் வந்து வாங்கி வச்சுருக்கேன் பேபிக்காக. நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறப்போ ஒவ்வொன்று பார்க்குறப்போ அப்படி வாங்குறது தான். இல்லை எனக்காக வந்து கொஞ்சம் ஃபீடிங் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து தான் வந்து நான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து எங்கே போய் தேடி அலைஞ்சு நம்ம வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் வந்து கொஞ்சம் ஷாப் பண்ணி பண்ணேன். மூணு ஃபீடிங் ட்ரெஸ் மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து புதுசாக லான்ச் ஆகிருக்குல்ல, இப்போ கொஞ்சம் நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. இது எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு தெரியல, இன்னும் வியர் பண்ணி கூட பார்க்கல, எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஹேண்டு தான் மேக்ஸிமம் வந்து வருது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஹேண்டாகவே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபுல் ஹேண்டு தான் எப்போவுமே பிடிக்கும். இது வந்து குர்த்தி மாடலில் இருக்கிற ஒரு நைட்டி. இந்த நைட்டியோடு சேர்த்து நமக்கு வந்து துப்பட்டாவும் வந்துடுது. பார்த்திங்கன்னா பியூர் காட்டன். ஸோ காட்டனுங்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறப்போ. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கினேன். ஏன்னா நமக்கு வாங்கி வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நமக்கு நம்மளே வந்து வாங்கி வச்சுக்கிட்டா தான் உண்டு, இங்கே நம்ம தனியாக இருக்கிறதுனால. ஸோ இந்த பேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பேபிக்கு தேவைப்படுற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து மேலே வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தேவைப்படுறது மட்டும்தான் வந்து நமக்கு டக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபைல்ஸு போனோடனே அதை தான் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்காக அந்த ஃபைல்ஸை வந்து மேலேயே வந்து வச்சுட்டேன். ஸோ சைட் ஜிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வேண்டிய வைப்ஸு, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சார்ஜரு, அப்புறம் இந்த பேகு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன்.
தாங்க இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் பேக்குக்கு ரெடி பண்ணுறதுக்கு மம்மி, பேபி அண்ட் வந்து அதர்வைஸ் வந்து பொதுவாக சில விஷயங்கள்லாம் வந்து எடுக்க வேண்டியது எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்சது வரையும் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சு பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி என்னுடைய delivery டைமில் நான் என்னுடைய ஹாஸ்பிட்டல் பேக்கை வந்து எப்படி பேக் பண்ணுறேன், என்னென்னலாம் பேக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து நான் வாய் வழியாக சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ அதை நான் என்னால் காட்ட முடியல அப்படிங்கிறதுனால நான் வாயில் வழியாக சொல்லியிருக்கேன். மறந்துடாமல் வந்து அதை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் யார் வந்து அடுத்தது டெலிவரிக்கு வந்து ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த டைம்லேயும் எனக்கு வந்து எனக்கு பயங்கர கடுப்பாகவும் பயங்கர அலுப்பாக இருந்துச்சு இந்த வீடியோ எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து நான் எடுக்கிறதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான். என்ன மாதிரி வர நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா delivery டைமில் இந்த விஷயங்கள்லாம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாகவே வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் யாராச்சும் வந்து அடுத்தது டெலிவரிக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாராச்சும் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளில் ஆளுங்கிற பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவும் சேரும். இது மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இன்ஷால்லா வரும். ஸோ அதை நீங்கள் பார்க்குற வரையும் டாட்டா, பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.